பயங்கரமான ஒரு வேதனையில் வந்து படுகிறார். அவருக்கு உள்ளதெல்லாம் நஷ்டப்படுகிறது. ஆனால் தன்னை பார்க்க வந்த தன்னுடைய சிநேகிதர்கள் அதை அவருக்கு ஆசுவாசமான தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லாமல் அவர்களை குத்தி காட்டவும் வேதனைப்படுத்தவும் தொடங்கினார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் நம்மில் பலரும் அப்படிதான். வேதனையோடு இருக்கிறவர்களுடைய வேதனையை குறைக்க கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுகிறதற்கு பதிலாக அவர்களை ஏதாவது சொல்லி கொஞ்சம் கூட அவர்களை வேதனையில் ஆழ்த்தி விட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய வார்த்தைகளோ அடுத்திருக்கிற அந்த மன வேதனையில் இருக்கிற ஒரு ஆளுக்கு அதை தணுப்பு கொடுக்கிறதாக, அல்லன்னா அவர்களுக்கு சமாதானம் கொடுக்கிறவர்களாய், அடுத்து அவர்களுக்கு வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கிறதாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வார்த்தைகள் நம்முடைய வாயிலே வர வேண்டுமானால் நம்முடைய வாயும் நம்முடைய இருதயமும் வசனத்தை கொண்டு நிரப்ப வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, யோபுடைய சிநேகிதர்கள் செய்தது போல நாம் செய்யாமல் தேவனுடைய கிருபையில் கீழே இருந்து நறுங்குண்ட இருதயம் உள்ள.